அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa Online Shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa Online Shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club YouTube channel வழங்கும் மனவாழ்வும் மனச்சிதைவும் தொடர் பயான் வழங்குபவர் Moulavi Yaseen imthathi அவர்கள். AIT Club YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஒருதலை காதலை பற்றி இஸ்லாமிய கருத்து என்ன, அதை தொடர்ந்து நடைபெறுகின்ற கொலை தற்கொலை போன்றவைகளை பற்றி இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பார்வை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது இப்ப இந்தியாவில் குறிப்பா நம்ம வாழ்கிற இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இது சம்பந்தமான பேச்சுக்கள் தான் வந்து அதிகமாக இருக்கிறது. சமீபத்தில் வந்து இந்த சுவாதி படுகொலை, அதே மாதிரி இப்ப ராம்குமார் விவகாரம், இந்த சுவாதி படுகொலைக்கு பின்னாடி இன்னும் சில மோசமான விளைவுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. விளங்குதுங்களா? நாம வந்து இதை தான் பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இதுக்கு முன்னாடியும் நிறைய நடந்திருக்கிறது, இதுக்கு பின்னாடியும் நடந்துகிட்டு தான் இருக்கிறது. விளங்குதுங்களா? அப்ப இதை பற்றி உண்டான ஒரு கேள்வியை தான் மனசுல வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, இந்த கேள்வியை கேட்கறாங்க. பொதுவா நீங்க உலகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா கொலை என்பது இன்றைக்கு வந்து சாதாரணமான ஒரு விஷயமாக இருக்கிறது. முன்னாடி கொலை செய்யறதுக்கு வந்து ரொம்ப பயப்படுவாங்க, மற்ற மற்ற தவறுகள் செய்தாலும் கொலைங்கும் போது கொஞ்சம் அஞ்சு தான் இருப்பாங்க. இன்றைக்கு என்ன, பத்து ரூபாய்க்காக வேண்டியெல்லாம் கொலை நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகம் எந்த அளவுக்கு மோசமா இருக்குதுன்னு கேட்டா பத்து லட்ச ரூபாய்க்கு கொலை இல்லை, பத்து ரூபாய்க்காக வேண்டியெல்லாம் என்ன செய்வாங்க, கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வந்து கொலைங்கிறது வந்து சாதாரணமாகி போச்சு. இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் நீங்க நான்கு வகையாக என்ன செய்யலாம், பிரிக்கலாம். ஒட்டுமொத்தமா உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த கொலைகளை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு பணத்துக்காக வேண்டி கொலை செய்வான், இல்லைன்னா இனத்துக்காக வேண்டி கொலை செய்வான், இல்லைன்னா மொழிக்காக வேண்டி கொலை செய்வான், இல்லைன்னா இந்த இனக்கவர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்காக வேண்டி கொலை செய்வான். இந்த நான்கு கொலைகள் தான் என்ன இருக்கிறது ஒட்டுமொத்தமா இந்த உலகத்துல வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இனக்கவர்ச்சிக்காக வேண்டி உண்டான கொலைன்னா என்னது? ஒரு ஆணை அடைவதற்காக அல்லது ஒரு பெண்ணை அடைவதற்காக செய்யக்கூடிய கொலை, அல்லது அடைய முடியவில்லை என்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய கொலை. இது எல்லாமே வந்து என்ன இருக்கிறது இன்றைக்கு உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் சரி, கொலை என்ற ஒரு முடிவை வந்து ஒரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது, சிந்திக்கவே கூடாது, அதை பத்தி யோசிக்கவே கூடாது. ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்துல சொல்லப்படுகின்ற பெரிய குற்றங்கள் இருக்குது பாத்தீங்களா, அதுல வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம் வந்து இந்த கொலை தான்.
திருக்குர்ஆன்ல கூட அஞ்சாவது அத்தியாயத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் ஜலஷானஹு தஆலா சொல்லி காட்டுறான், மன் கத்தல நஃப்ஸன் பி கைரி நஃப்ஸின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்லி ஃபகன்னமா கத்தலன் நாஸ ஜமீயா. கொலைக்கு பதிலாகவோ பூமியில் செய்யும் குழப்பத்திற்கு பதிலாகவோ இல்லாமல் ஒருவர் மற்றொருவரை கொலை செய்தால் அவர் எல்லா மனிதர்களையும் கொலை செய்தவரை போலாவார். திருக்குர்ஆன் சொல்கிறார். அதாவது கொலை செய்யலாம். யார் செய்யலாம்னு கேட்டா ஒரு அரசாங்கம் செய்யலாம். எதுக்கு செய்யலாம்? அந்த நாட்டில் வந்து குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கான் சில பேர். அந்த குழப்பத்தினால அந்த நாட்டில் வந்து பலவிதமான விளைவுகள் ஏற்படுதுன்னு சொன்னா அரசாங்கம் அவனை பிடிச்சி என்ன செய்யலாம்? கொலை செய்யலாம். அல்லது அநியாயமான முறையில் ஒருத்தனை வந்து கொலை பண்ணிட்டான்னு வைங்களேன், தண்டனை குற்றவியல் சட்டம் அப்படிங்கிற அடிப்படையில் கொலை செய்யலாம். இதுக்கு தான் அனுமதி இருக்குதே தவிர அது அரசாங்கத்திற்கு. மற்றபடி எந்த ஒரு காரணத்திற்காக வேண்டியும் கொலைங்கிற ஒரு சிந்தனை இருக்குது பார்த்தீங்களா, வந்துடவே கூடாது. இவனை வந்து அழிக்கணும், இவளை ஒழிக்கணும், இவன் குடும்பத்தை நாசமாக்கணும், இப்படிங்கிற மாதிரியான கற்பனை வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய ஒரு குற்றம். அது எந்த அளவுக்கு அல்லாஹ் ஜலஷானு தஆலா சொல்றான், இப்ப கண்ணமா கத்தலன்னாஸ் ஜமியா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதல் உலகம் அழிக்கப்படக்கூடிய நாளில் இறுதியாக பிறக்கும் பார்த்தீங்களா ஒரு குழந்தை, உலகத்தினுடைய லாஸ்ட் குழந்தையா, அது வரையும் பிறந்த அத்தனை மனிதர்களையும் சாகடித்த பாவத்திற்கு சமம். ஒரு நபரை கொலை செய்தால், ஒரு நபரை கொலை செய்தால் அது எவ்வளவு பெரிய பாவம், ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் சாகடிச்ச பாவம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி காட்டுறான்னு சொன்னா, இதை முதல்ல நம்ம என்ன செய்யணும், அடிப்படையில புரிந்து கொள்ளணும். ஒரு ஆவேசத்துல பேசுறது, ஆவேசத்துல எழுதுறது, இதெல்லாம் வந்து மனிதன் என்ற இயல்புக்கு உட்பட்டது, விளங்குதுங்களா? ஆனா கத்தி எடுக்கிறது, குண்டு எடுக்கிறது, இதெல்லாம் வந்து என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு முஸ்லீம் சிந்திக்கவே கூடாது. கொலை செய்யக்கூடாதுன்னு நல்லா விளங்கிக்கணும். கொலை செய்யக்கூடாதுங்கிறதுல தற்கொலையும் இருக்குது, விளங்குதுங்களா? கொலை வேற தற்கொலை வேற, நம்ம வார்த்தையை தான் பிரிச்சு வச்சிருக்கிறோம். அடுத்தால கொலை செய்யக்கூடாதுன்னு சொன்னா நம்மள நாமளும் என்ன செய்யக்கூடாது, கொலை செய்யக்கூடாது. காரணம் என்ன, ஏன் இது வந்து இஸ்லாத்தில் எவ்வளவு பெரிய குற்றம்? அதான் நீங்க நூறு பேர்த்த கொலை செய்யலாம், ஆனால் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் ஒன்று சேர்ந்து ஒரே ஒரு ஈயை கூட அல்லது ஒரு கொசுவை கூட, ஒரு மூட்டை பூச்சியை கூட என்ன செய்ய முடியாது, ஒரு மூட்டை பூச்சியை கூட படைக்க இயலாது, உயிரை கொடுக்க முடியாது. அப்ப எதுக்கு வந்து நம்மளுக்கு உரிமையே இல்லையோ, தகுதியே இல்லையோ, அந்த ஒன்றை எடுக்கிறதுக்கு மட்டும் நம்மளுக்கு வந்து எப்படி உரிமை வரும்? அதுக்கு மட்டும் யார் அதிகாரம் கொடுக்கறது? அதனால் நீங்க நன்றாக என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். எந்த ஒரு காரணத்துக்காக வேண்டியும் சரி, அது ஒருதலை காதல், இருதலை காதல், வேற எந்த ஒரு காரணத்துக்காக வேண்டியும் சரி, கொலை என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் என்னது, கடுமையான குற்றம் என்பதை முதல்ல வந்து நம்ம அடிப்படையில் புரிந்து கொள்ளணும். இன்னும் சில விஷயங்களை வந்து சிந்தனை ரீதியாகவும் நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ நான்கு காரணங்களுக்காக வேண்டிதான் கொலை நடக்குதுன்னு நம்ம சொன்னோம். பணம், இனம், மொழி, அதே மாதிரி இனக்கவர்ச்சி.
இதுல இந்த மூன்று காரணங்களை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா உலக பார்வையில கூட அதை வந்து ஓரளவுக்கு என்ன செய்யலாம், ஒரு நியாயமாவது கற்பிக்கலாம். பணத்துக்காக வேண்டி ஒருத்தர் கொலை பண்றான்னு வைங்களேன், சரி அவன் பணம் இல்லாதனால கஷ்டப்பட்டிருக்கிறான் அப்படின்னு ஏதாவது ஒரு போலியான காரணம், மார்க்கத்தில் அனுமதி இல்லை, ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு போலியான காரணத்தை சொல்லலாம். அதே மாதிரிதான் இனத்துக்கும் மொழிக்கும் ஏற்படுகின்ற சண்டையெல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதுக்கெல்லாம் ஒரு காரணத்தை கற்பிக்கலாம். அதே நேரம் இந்த இனக்கவர்ச்சிக்காக வேண்டி நடைபெறுகின்ற இந்த கொலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு எந்த விதமான காரணத்தையும் கற்பிக்க முடியாது. இனக்கவர்ச்சின்னா இந்த காதலுங்கிற பேரில் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் நடைபெறுகின்ற இந்த மாதிரியான மோசமான நிகழ்வுகள் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. காரணம் என்ன, மற்றதெல்லாம் வந்து நம்மளுடைய முயற்சிக்கு அப்பாற்பட்ட செயலாக இருக்கிறது. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இறைவன் வந்து இயற்கையாக அமைத்திருக்கிறான். ஒரு ஆணுக்கு பெண்ணும் ஒரு பெண்ணுக்கும் ஆணும் உலக அதிசயமெல்லாம் கிடையாது. விளங்குதுங்களா? நாம வந்து சில விஷயங்களை அதிசயமா நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம குடிக்கிற மாதிரி, படுக்கிற மாதிரி, தூங்குற மாதிரி, சாப்பிட்ற மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு இயற்கையானது தான். இந்த திருமணங்கிற உறவு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பயங்கரமான தியாகம் பண்ணாதான் கல்யாணம் நடக்குமா? ஒன்றுமே கிடையாது. இந்த வரதட்சணை கொடுமை, அதே மாதிரி நம்ம ஒரு பெரிய ஆளாக எதிர்பார்ப்போம், நல்லா படித்தவன் நல்லா சம்பளம் வாங்குறவன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணை எதிர்பார்த்தால் அல்லது ஒரு பெண்ணை எதிர்பார்த்தால் அதனால தாமதம் ஏற்படலாமே தவிர மற்றபடி எந்த ஒரு ஆணுக்கும் எந்த ஒரு பெண்ணையும் என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாழ்க்கை துணையாக இந்த உலகத்துல வந்து தந்துகிட்டு தான் இருக்கிறான். நாம தான் அப்படி தப்பான முறையில் என்ன செஞ்சிருக்கிறோம், விளங்கி இருக்கிறோம். அதனாலதான் இஸ்லாம் வந்து இந்த திருமணத்தை நம்மளுக்கு என்ன செய்யுது, வலியுறுத்தி இருக்கிறது. திருமணம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது ஏன் இஸ்லாம் சொல்லுது, அது வந்து ஒரு இயற்கையானது. அந்த இயற்கையை வந்து முறை பிரகாரம் அதற்கான தகுதி வந்ததுக்கு பிறகு நம்ம ஆசைப்படலாம். தகுதின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஆம்பளைக்கு என்ன தகுதி, அவன் சுய காலில் நிற்கக்கூடிய அளவிற்கு சம்பாத்தியம் இருக்கணும், மனைவி பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு அவன்கிட்ட திறமை இருக்கணும், அவங்களுக்கு செலவு கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவன்கிட்ட என்ன இருக்கணும், வசதிகள் இருக்கணும். இதுதான் ஒரு ஆம்பளையினுடைய கல்யாண தகுதி. ஒரு பொம்பளையினுடைய கல்யாண தகுதி என்னது, அவர்கள் பக்குவப்பட்டும் தன்னுடைய உடல் வளர்ச்சி அந்தந்த வயசுக்குன்னு சொல்லி ஒரு வளர்ச்சி இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த வளர்ச்சியை அவர்கள் எட்டி இருக்க வேண்டும். இதுதான் கல்யாண தகுதிங்கிறது. இந்த தகுதி வந்ததற்கு பிறகு நீங்க முயற்சி பண்ணுங்க. எதுக்கு, யாரையாவது விரும்பினீர்கள் என்று சொன்னால் நான் இந்த மாதிரி நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி முறைப்பிரகாரம் உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட பொறுப்பாற்ற பொறுப்பாளிகள்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யறது, அவர்களை திருமணம் செஞ்சு அதன் பிறகு நீங்க வந்து காதலிக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அதான் இஸ்லாமிய காதல். இஸ்லாமிய காதல் இஸ்லாமிய காதல்னா என்னன்னு கேட்டா, திருமணத்துக்கு முன்னாடி யாரும் யாரையும் நேசிக்குதல் என்பது இஸ்லாத்துல வந்து அது வந்து காதலே கிடையாது.
உலகம் அப்படி வச்சிருக்குது, விளங்குதுங்களா? உலகத்துல இன்றைக்கு வந்து பார்க்குறோமா இல்லை, இதெல்லாம் யாரு வந்து இதெல்லாம் மூல காரணம் யாருன்னு பார்த்தா எல்லாம் சினிமா கூத்தாடிகள் தான். இந்த சினிமா கூத்தாடிகள்னால தான் உலகத்துல நடக்கக்கூடிய அத்தனை அக்கிரமங்களுக்கு மூல காரணகர்த்தாக்கள் யாருன்னா சினிமா தான். இன்றைக்கு உங்க வீட்டில் சின்ன பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. நல்ல விஷயங்களை கூட அவங்க என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, அதிகமா கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை அடிக்கடி என்ன செஞ்சிருப்பாங்க, அவங்க கேட்டிருப்பாங்க. இதை கேட்காத நாளே இருக்காது. எது? இந்த I love யூங்கிற வார்த்தை, காதலுங்கிற வார்த்தை, காதலுக்காக நம்ம தியாகம் செய்யணுங்கிற வார்த்தை, இதெல்லாம் வந்து இன்றைக்கு அதாவது பாடல்கள்லையும் அப்படித்தான் இருக்கிறது. திரைப்படங்கள், சீரியல்கள் எல்லாம் அன்றாட அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய நேரத்தில் அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு கற்பனையாக தெரிஞ்சு போயிடுது அவங்களுக்கு. சரி, இதுதான் வாழ்க்கை போல இருக்குது, இதுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் போல இருக்கிறது, நாம் யாரை காதலிக்கிறோமோ அவளை அடைவதற்கு, அவனை அடைவதற்கு என்ன வேணாலும் செய்யலாம், ஏன்னா காதல் என்பது தெய்வீகமானது. இதெல்லாம் இவனா கண்டுபிடிச்ச வார்த்தை, விளங்குதுங்களா? காதலுக்கு தெய்வீகத்துக்கு என்ன இருக்குது, சம்மந்தமே இல்லை, விளங்குதுங்களா? கணவன் மனைவிங்கிற அந்த உறவு இருக்கு பாத்தீங்களா, அந்த பாச உணர்வு, அதுதான் இறைவன் வழங்கி இருக்கிறதே தவிர சும்மா வந்து டைம் பாஸுக்காக வேண்டியெல்லாம் இப்படியெல்லாம் காதலிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு இனக்கவர்ச்சி, பார்க்குறோமா இல்லையா? இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த சுவாதி படுகொலையிலிருந்து எல்லாமே பின்னணியில பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ராம்குமார் எதையும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இன ஜாதி அதெல்லாம் இருக்கும். ஆனா மூல காரணம் என்ன? இதை வந்து இந்த இளைய வட்டங்கள் என்ன செய்யணும்னா அடிப்படையில் முதல்ல புரிந்து கொள்ளணும். இது வந்து ஒரு லட்சியமெல்லாம் கிடையாது, விளங்குதுங்களா? முறப்பிரகாரம் உங்களுடைய வயசு வரக்கூடிய நேரத்தில், அதற்கான பக்குவம் வரக்கூடிய நேரத்தில் யாரை வந்து நீங்க திருமணம் செய்யறீங்களோ அவர்களை நீங்க விரும்பிட்டு போங்க, அவங்க தான் உங்களுடைய வாழ்க்கை துணை. இது போக இந்த காதல் திருமணத்தை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது, கலப்பு திருமணத்தை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது, அதே மாதிரி இவருக்கு இவருக்கு திருமணம் சொல்லி நிச்சயம் பண்ணி அதை வந்து தள்ளி போடலாமா, அப்படி தள்ளி போட்டதற்கு பிறகு சம்பந்தப்பட்ட அந்த ரெண்டு பேர் பேசுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா, இப்படியெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம ஏற்கனவே கேள்வி பதில்கள் போட்டிருக்கோம். அதனால வந்து அதை வந்து நம்ம விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா என்ன செய்யணும், இதை நம்ம புரிந்து கொள்ளணும். இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு வேலை, மன உளைச்சலை ஏற்படுத்திடும். இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஒரு ஆம்பளை ஈடுபட்டாலும் சரி, ஒரு பொம்பளை ஈடுபட்டாலும் சரி, அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல், அவர்களுடைய வேலைகள் என்ன செய்ய முடியாது, சரியான முறையில கவனம் செலுத்த முடியாது. படிக்கிற வேண்டிய வயசுல நீங்க படிங்க, உழைக்க வேண்டிய வயசுல உழைங்க, திருமணம் செய்யக்கூடிய வயசுல என்ன செய்யுங்க, முறை பிரகாரம் திருமணம் செய்யுங்க. அதுதான் யதார்த்தமானது. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஒருதலை காதலுங்கிறது. இருதலை காதல்னு ஒண்ணு இருக்குதான், ஒருதலை காதல்னு ஒண்ணு இருக்குதான். ஒருதலை காதல்னா என்னது? நானே ஆசைப்படுறது இந்த பொம்பளைய கல்யாணம் பண்ணிக்கலான்னு. இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆகி போச்சு, கல்யாணம் ஆனவளையே போட்டு காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க, பாக்குறவங்களா இல்லையா? அதாவது எந்த அளவுக்கு இன்னைக்கு ஆகி போச்சுன்னு கேட்டா, வயசு கணக்கு இல்லை, திருமணம் ஆனவரா ஆகலையாங்கிற மாதிரி அந்த மாதிரியான கணக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இவனா காதலிக்கிறது, அதை நாலு தடவை சொல்லி பார்க்கறது, அவ கேட்கலன்னா என்ன செய்யறது, லாஸ்ட் கட்டமா அவருக்கு மன உளைச்சல் வந்து போச்சான். அவருக்கு மன உளைச்சல் ஏற்பட்டுச்சுங்கிற காரணத்தினால ஒரு குடும்பத்துக்கே என்ன செய்யணும், அவன் பாதிப்பை ஏற்படுத்தி விட்டுறான், கொலை பண்றான். பாக்குறோமா இல்லையா? இது பைத்தியக்காரத்தனமா இல்லையா? அதாவது என்ன வந்து ஒருத்தி வெறுக்கிறான், என்னை பார்த்தாவே என்ன செய்யறா, ஏன்னா உனக்கு பிடிக்கலங்கிறான். அந்த மாதிரியான ஒரு நபர் கூட போய் நம்ம வாழணுங்கிறது வந்து ஒரு கிறுக்குத்தனமா இல்லையா? பிடிக்காத பிரியாணியா இருந்தா கூட பிடிக்காம நம்ம சாப்பிடுவோமா? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு பிரியாணி பிடிக்கல, அந்த மாதிரியான பிரியாணியை வாயில திணிச்சா நீங்க சாப்பிடுவீங்களா? பிரியாணியவே சாப்பிட மாட்டீங்களே. அப்ப நீங்க வந்து ஒரு ஆளை நேசிக்கிறதா சொல்றீங்க, அந்த ஆளுக்கு வந்து உங்களை பிடிக்கவே இல்லைன்னு சொல்லும் போது உங்களுடைய நேசமும் பாசமும் உண்மையா இருந்தா என்ன செய்யணும்? சரி, நம்ம தான் நேசிச்சிருக்கிறோம், அவ வந்து நேசிக்கல, அந்த ஆள் வந்து நேசிக்கல, அவங்களாவது நல்லபடியா என்ன செய்யட்டும், தங்களோட நிம்மதியான வாழ்க்கையை பார்க்கட்டும்னு சொல்லி ஒதுங்கி போறது இருக்குது பாத்தீங்களா? இதுதான் உண்மையிலேயே ஒரு மனிதாபிமானமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட நேரத்துல அது மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் பின்பற்றாம என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலைகள் எல்லாம் என்ன செய்யறது நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு உலகத்துல. அதனால இது மாதிரியான விஷயங்கள் வந்து மார்க்கம் அறவே கற்றுத்தரல, விளங்குதுங்களா? இதெல்லாம் வந்து இதற்கெல்லாம் எதிரான ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்பது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் சொல்லுகின்ற விதத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் எந்த விதமான உளைச்சல்களும் இருக்காது. இது மாதிரி கிறுக்குத்தனமான காரியங்களை எல்லாம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதாவது இந்த ஒருதலை காதலுக்காக வேண்டி கொலை பண்றான் பாத்தீங்களா, அவன் வந்து அதை நினைச்சே செத்து போயிடுவான். விளங்குதுங்களா? இப்படி பண்ணிட்டோமே பண்ணிட்டோமே பண்ணிட்டோமேன்னு சொல்லி அவனுக்கு ஒரு நிம்மதியே இருக்காது. இதெல்லாம் ஒரு உத்வேகத்துல செய்யறது தானே. ரெண்டாவது இதுல என்ன அதிசயம் இருக்கு? ஒரு ஆம்பளையில என்ன அதிசயம் இருக்குது, ஒரு பொம்பளையிட்ட என்ன அதிசயம் இருக்குதுங்கிறேன். அதாவது முறைப்பிரகாரம் வந்து அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கல்ல அவங்க பெற்றோர்கள், அது அல்லாத ஒரு அதிசயம் என்ன இருக்குது? காதல் என்ன இருக்குது? ஒரு அதிசயமும் இல்லை. நாம் நினைச்சிட்டு இருக்கோம் இவங்க தான் வந்து நம்மளுக்கு வந்து உகந்த ஆளு, இவர்களை விட்டா நம்மளுக்கு வேற ஆளே கிடைக்காது, இவ தான் உலக அழகி அப்படின்னு அவன் நினைக்கிறது, இவன் தான் உலக அழகன் இவன் நினைக்கிறது. பார்க்குறோமா இல்லையா? அதனால இது மாதிரியான இந்த மோசமான சிந்தனைகளை எல்லாம் என்ன செய்யணும், நம்ம விட்டுறணும். எந்த ஒரு காரணத்திற்காக வேண்டியும் கொலை செய்தல் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல அப்படிங்கிறத தெளிவான முறையிலே புரிந்து நமது பிள்ளைகளை இனி வரக்கூடிய காலங்களிலாவது என்ன செய்யணும், இது மாதிரியான விஷயத்துல எச்சரிக்கை உணர்வோட அவர்களுடைய வாழ்க்கையை கழிப்பதற்குண்டான உத்வேகமான கருத்துக்களை சிந்தனை ரீதியாக நம்ம என்ன செய்யணும், சொல்லித்தரணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club YouTube channel மற்றும் Marzooqa Online Shopping இணைந்து இணையதளம் மூலம் நடத்தும் பரிசு_மழை இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சி பதிமூணாவது மாதம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஆகஸ்ட் ஒன்று முதல் நமது AIT Club YouTube சேனலில் மௌலவி யாசீன் இம்தாதி அவர்கள் வழங்கும் மனவாழ்வும் மனச்சிதைவும் சுமார் இருபத்தைந்து நாட்கள் நடைபெற உள்ள தொடர் பயானிலிருந்து AIT Club WhatsApp group மூலம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற செப்டம்பர் ஒன்று அன்று ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரப்படி இரவு பத்து மணி அளவில் சுமார் இருபத்தைந்து கேள்விகள் கேட்கப்படும். முன்பதிவுக்கு
ஸ்கிரீனில் உள்ள
வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க. வெற்றியாளர்கள் அறிவிப்பு வருகின்ற செப்டம்பர் ஆறு ஜூம் காணொலி வாயிலாக நடைபெறவுள்ள ஏஐடி கிளப்பின் மாதாந்திர மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் மூலம் அறிவிக்கப்படும். பரிசுகள் Marzooqa Online Shopping மூலம் ஆர்டர் செய்து உங்களின் வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலதிக விவரங்களுக்கு AIT Club வாட்ஸ்அப் குரூப்பில் தொடர்ந்து இணைந்திருங்கள். AIT Club YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.